இன்னும் கொஞ்சம் வேணுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
எதிர்பார்ப்புனா ஒன்லி ஃபார் தலைவர். தலைவருக்காக வந்திருக்கோம். ஆல்சோ அவங்க டாட்டர் பண்ணிருக்காங்க. So we're all supportive. ஆ, பார்த்தாச்சு. I like them. தலைவர் செம்மையா இருந்தாரு. லைக் சூப்பரா பண்ணிருக்காங்க. அதனால ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலி ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஏஆர்ஆர் மியூசிக் கேட்குற மாதிரி இருந்தது. ஆல்சோ லைக் ரொம்ப எதிர்பார்ப்போட வரதை விட லைக் தலைவருக்காக தான் we are all coming.
அவரோட அவரோட ப்ளே பண்ண சின்ன ரோலா இருந்தாலுமே கண்டிப்பா எல்லாருமே ஃபேன்ஸ் வந்து ஒரு சி- சின்ன சீன் இருந்தாலுமே எக்ஸ்பெக்டேஷனோட தான் இருக்கும். ஸோ அதே எக்ஸ்பெக்டேஷனோட தான் நான் வந்திருக்கேன். கண்டிப்பா பெஸ்டா அவர் கொடுத்துருப்பாரு.
முஸ்லீம் கிறிஸ்டியனாக நாங்கள் இருந்தாலும் மதத்தில் ஒருமனாக தேர்ந்தெடுக்கிறோம். யா அல்லாஹ், தலைவருக்கு நீண்ட நாளாக நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் கொடுப்பானாக. ஆமீன். lal salaam வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். தலைவா, அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா ஷஃபீனா மௌலானா முஹம்மது பாரிக் வஸல்லிம். யா அல்லாஹ், இந்த சமுதாயத்துக்காக தோள் கொடுக்கொண்டிருக்கின்ற கோடான கோடி இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லா மதத்துக்கும் உடல்நிலை நல்லபடியாக வைத்துக் கொண்டு இந்த மாபெரும் இந்த திரைப்படத்தை வெற்றி படமாக்க எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக் கொண்டு இருக்கின்றோம். தலைவா, நீங்கள் வாருங்கள், எங்களுக்கு வழிகாட்டியாக கொண்டு இருக்கின்றேன். யா அல்லாஹ். बोलो भारत माता की, बोलो भारत माता की।
பெங்களூர்ல இருந்து சுமார் ஒரு ரெண்டே முக்கால் லட்சம் ரூபாய் மாலை வந்து நாங்க ரோகிணி டெக்ஸுக்கு போட்டுக்கிறோம். இது எங்க நாற்பது வருஷம் கனவுகள். இன்னைக்கு எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குது. நாங்க பெங்களூர்ல பண்ணாத இந்த ரோகிணி டெக்ஸ் பண்ணியிருந்தால மூணு நாள் இங்க வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறோம். எங்களுக்கு தேவையான ஒரே ஒரு வேண்டுகோள், எங்களுக்கு பெங்களூர்ல ஒரு போலீஸ்
Bengaluru city super star ரஜினிகாந்துக்கு, பெங்களூர் city super star ரஜினிகாந்துக்கு,
பழைய சமார் ரஜினிகாந்துக்கு, ஒர்க்கிங் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு.
தலைவரே ஒரே நிமிஷம், இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிற பெங்களூர்ல இருந்து வந்து எங்களுக்கு ஒரே ஒரு போட்டோ தலைவரா, உங்களை பிச்சை எடுத்து கேட்கிற தலைவரா, ஒரே ஒரு போட்டோ தலைவரா, பெங்களூர் சிட்டி தலைவரா, ஜெய் ஹிந்த்.
படம் வந்து பார்க்க வந்திருக்கோம் ஃபர்ஸ்ட் டைம். தலைவரோட இது அதனால எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. தலைவரோட இது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏதோ கேமி ரோலில் வேறு நடிச்சிருக்கா போல, அதனால பார்க்கணும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக ஒரு சூப்பராக தான் இருக்குது, சூப்பராக தான் இருக்கும். எல்லாம் ஃபர்ஸ்ட் டைமாக அவர் இது நடிச்சிருக்கிறாரு. ஸோ அதனால எதிர்பார்ப்பு அதிகமாக பார்க்கலாம். ஆ ட்ரைலர் டீசர் நல்லா தான் இருக்குது. ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி எதுவும் கிடையாது. ஒரு இந்து மதமும் முஸ்லீம் மதமும் ஒன்றா இருக்கிற மாதிரி நல்ல ஒரு இதுவாக கான்செப்ட் இருக்குது. கண்டிப்பாக வெற்றி பெறும் சார். ஏன்னா ஒரு ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு மேட்சை பற்றி எடுத்திருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
தலைவர் படம்னா எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புங்கிற இதுவே தாண்டி தலைவர்னா தலைவர், அவ்வளவுதான். அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வர இதுவே போதும். அதுவே வந்து தரிசனம் வந்து அதுவே பெரிய லெவல். இது இல்ல, இது அவங்க லா இதுல ஆடியோ லான்ச்ல சொன்ன மாதிரியே இது ஒரு எல்லா ரிலீஜனையும் கவர் பண்ற மாதிரி அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இந்தியால இல்ல, எனக்கு தெரிஞ்சு வேர்ல்டுலயே வந்து அந்த முஸ்லீம் அதாவது அதர் ரிலீஜனோட இதை வந்து இவ்வளவு தூரம் ஒரு இதுவா காட்டினது தலைவர் மட்டும் தான். பாஷால எவ்வளவு சூப்பரா காமிச்சிருப்பாருன்னு தெரியும், அதே மாதிரி இதுல காமிச்சிருக்காரு. அவருக்கு எந்த கெட்ட போட்டாலும் சரியா இருக்குங்க. அவர் தலைவருங்க, அவர் எந்த கெட்ட போட்டாலும் அவர் தாறுமாறா இருப்பார். இல்ல அவர் விஷ்ணு விஷால் சொல்லிருக்காருல்ல, எனக்கு தலைவர் படத்துல நடிச்சதே பெரிய பாக்கியம். இப்ப விஷ்ணு விஷாலோட ஹீரோ படமா இருந்தாலும் தலைவருக்காக அந்த ஒரு இது கிரேஸ் கண்டிப்பா இருக்கும். தலைவர் படம்னா எதிர்பார்ப்பையும் தாண்டிங்க, எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. தலைவர்னா தலைவர், அதுதான்.
ஒரு காஸ்டியூம் டிசைனராகவும் நடிகராகவும் லால் சலாம்ல நடிக்க ரொம்ப சந்தோஷம். ஆஹ் ஆஹ் இந்த செலிப்ரேஷன் பார்க்க தான் வந்திருக்கேன். ஒரு காஸ்டியூம் டிசைனரா ரஜினி சார் பண்றது ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப ஹாப்பி, ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி உங்க சப்போர்ட்டுக்கு. Thank you, thank you.